Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட மாற்றங்களை கன்னி ராசிக்கு கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தையே கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். மே மாதத்துக்கு முன்னால ஒரு கட்டம், மே மாதத்துக்கு பிறகு ஒரு கட்டம்னு. ஏன்னா குரு பெயர்ச்சி மே மாதத்துல நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துல நடந்தது. அதற்கு முன்னால குரு எட்டுல மறைஞ்சதுல இருந்து பல கஷ்டங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டது. கிரகங்கள் எல்லாமே ஒரு சாதகமற்ற சூழ்நிலையில கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்தது. சனி மட்டும் ஆறாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்துட்டு இருந்தார். கண்டிப்பா மே மாதத்துல இருந்து கன்னிராசிக்காரர்களுடைய நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கீங்க கன்னிராசிக்காரர்கள். இப்போ எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. குரு ஒன்பதாம் இடத்துக்கு மாறினதுல இருந்து, பாக்கியஸ்தானத்துல இருந்து குரு உங்களுடைய ராசியை பார்த்து பல நன்மைகள், உங்களுடைய உடல்நிலையில இருந்த ஆரோக்கிய குறைகள், உங்களுடைய மனக்குழப்பங்கள், ஏன்னா கேது வந்து உங்களுடைய ராசியில வந்ததுல இருந்து பல மனக்குழப்பங்களும் உடல்நல குறைகளும் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தது. அதையெல்லாம் வந்து குரு மே மாதத்துல இருந்து போக்கிட்டா இருந்தா சொல்லணும். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், வேலை, தொழில் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கு அப்புறம். சனியும் ஆறாம் இடத்துல ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய கடன், நோய் அமைப்புகளை எல்லாம் எதிர்ப்புகளையும் சேர்த்துதான் ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறார் சனி, ஆறாம் இடத்துல இருக்கிற சனி. அடுத்ததா ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். ஏழாம் இடத்துல ராகுவும் கேது வந்து உங்களுடைய ராசியிலையும் இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து குருவோட வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ பெரிய தொல்லைகளை கொடுக்கல. ஏதாவது ஏழாம் இடங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட ஒரு இடம். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் ஏழாம் இடம் தான் குறிக்கும். ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் அது குருவோட வீடு, ஒரு சுபரோட வீடுங்கிறதுனால ராகு தன்னுடைய கடுமைகளை எல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறார். கேது உங்களுடைய ராசியில தான் இருக்கார். ஆனாலும் குருவோட பார்வை வந்து கேது மேல விழுறதுனால உங்களுடைய ராசியில ஏற்பட்ட குறையும் போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலைக்குள்ள கன்னி ராசிக்காரர்கள் இருக்கீங்க. அதே சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயும் இருக்குமா இல்ல மாறிடுமா அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. வருட கிரகங்களோட மூணு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. மார்ச் மாதம் கடைசியில சனி பெயர்ச்சி நடக்க போகுது. மே மாதத்திலேயே ரெண்டு கிரக பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சி மே மாதத்திலேயே நடக்க போகுது. இப்ப மார்ச் கடைசியில மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. அதுல சனி இப்போ ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார். அடுத்தது உங்களுக்கு சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போறார். ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது கண்டக சனின்னு சொல்லுவாங்க.
ஏழாம் இடத்துல இருக்கிற சனி நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கண்டிப்பா ஏழாம் இடத்துல இருக்கிற சனி நேரா உங்களுடைய ராசியை பார்ப்பார். இதுல என்ன உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு குருவோட வீடா அமையுது. ஏன்னா ஏற்கனவே குருவோட வீட்டுல ராகு இருந்ததுனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கல. அதே இடத்துக்கு வந்து இப்ப சனி போறார். அவரும் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார் அப்படின்னே நம்புவோம். ஏன்னா குருவோட வீட்டுல இருக்கிற எல்லா கெட்ட கிரகங்களுமே வந்து தன்னுடைய கெட்ட பலன்கள் கொடுக்கறதுல கொஞ்சம் கண்ட்ரோலா தான் இருப்பாங்க. ஆனாலும் ஒரு சில விஷயங்களை சனி கண்டிப்பா கொடுக்க தான் செய்வார். ஏன்னா ராகுக்கு வந்து பார்வை கிடையாது, சனிக்கு பார்வை இருக்குல்ல. சனியோட பார்வை வந்து உங்களுடைய ராசி மேல விழுது. சனியோட பார்வை உங்களோட ராசி மேல விழுறதுனால சில மனக்குழப்பங்களையும் ஆரோக்கிய குறைகளையும் கொடுத்தாலும் சனியும் குருவும் இணையறது ஒரு ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்கள் அடிக்கடி நீங்க வந்து கோயிலுக்கு போறது அந்த ஆன்மீக அமைப்பையும் உங்களுக்கு தூண்டுவார் சனி. அது ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த கண்டக சனி காலகட்டத்துல நீங்க வீட்டுல கொஞ்சம் வாக்குவாதம் பண்றதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு சில சண்டை சச்சரவு வருது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சா கூட அப்ப நீங்க அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்றது இது தவிர்க்கும். ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுக்தி இந்த மாதிரி நடக்காதவங்களுக்கு பிரிவுகள், இழப்புகள் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால குடும்ப விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதனால சனியால மிகப்பெரிய பிரச்சனைகள் உடனே உங்களுக்கு ஏப்ரல்ல இருந்து ஆரம்பமாகும் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சனி தன்னுடைய கடுமைகளை குறைச்சுதான் பண்ணுவார். மே மாதம் வரைக்கும் குருவோட நல்ல பார்வை உங்களுடைய ராசி மேல விழுறதுனாலையும் சனி கொடுக்கின்ற சின்ன சின்ன தொல்லைகளும் உங்களுக்கு இல்லாம தான் இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு மாறுறதுனால என்ன மாதிரி இருக்கும்? ஒன்பதாம் இடத்துல இருந்த அளவுக்கு பத்தாம் இடத்துல குரு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஒன்பதாம் இடங்கிறது குருக்கு அதி அற்புதமான ஒரு இடம். பத்தாம் இடங்கிறது அந்த மாதிரி ஒரு நல்ல இடம் இல்லை. அதனால குருவால கிடைக்கின்ற சாதகமான ஒரு நன்மைகள் எல்லாம் கொஞ்சம் குறையதான் செய்யும். ஏன்னா ராசியிலிருந்து குருவோட பார்வையும் விலகுது, சனியோட பார்வை ராசிக்கு கிடைக்குது இல்லையா? அதனால கொஞ்சம் உடல்நல குறைகள், மனக்குழப்பங்கள், எந்த வேலையை செஞ்சாலும் அதுல ஒரு தங்கு தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு சில மாற்றமான பலன்கள் நடக்கும். அடுத்ததா ராகு கேது பயிற்சியும் மே மாதத்திலேயே நடக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. ராகு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார். ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதும் கேது ராசியில இருக்கிறதும் நல்ல விஷயம் இல்லை.
இந்த முறை ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியா அமைய போகுது. ராகு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல அமர போறார், கேது வந்து பன்னிரெண்டாம் இடத்துல அமர போறார். இது ரெண்டுமே ரொம்ப நல்ல இடம் ராகு கேதுக்களுக்கு. ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு சனி செய்த அதே வேலைகளை கண்டிப்பா செய்வார். உங்களுடைய கடன், நோய், எதிர்ப்புகளை கட்டுப்படுத்துவார். ஆனா என்ன விஷயம்னா, குருவோட பார்வை மேக்கு அப்புறம் ராகு மேல ஆறாம் இடத்துல விழுது. அதனால ராகு வந்து ஒரு மாதிரி சுப கடன்களையும் கொஞ்சம் எதிர்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிறார். ஏன்னா ராகு வந்து குருவோட பார்வையை வாங்கும்போது அந்த ஆறாம் இடத்தோட சில விஷயங்களை செய்ய கடமைப்பட்டவராகவும் ஆகிறார். அதனால கடன், நோய், எதிர்ப்புகள் இது எல்லாமே ஒரு கட்டுக்குட்பட்டு உங்களுக்கு இருக்கும். ஏன்னா குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்கார் இல்லையா? பத்தாம் இடத்துல இருந்து குரு வந்து ஆறாம் இடத்தை பாக்குறார், நாலாம் இடத்தை பாக்குறார், ரெண்டாம் இடத்தை பாக்குறார். உங்களுடைய பொருளாதார நிலைமையிலையும் கொஞ்சம் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு கொடுக்கிற பொருளாதாரத்தை விட பத்தாம் இடத்துல இருக்கிற குரு வந்து கொஞ்சம் குறைவான பொருளாதாரத்தை தான் கொடுப்பார். குரு இரண்டாம் இடத்தை பாக்குறார், தன வீட்டை பாக்குறாரு தான். ஆனாலும் ஒன்பதாம் இடத்து அளவு உங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். ஆனா பொருளாதாரத்துல ரொம்ப மந்த நிலையெல்லாம் வந்துடாது. ஏன்னா தனஸ்தானத்தை குரு பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? உங்களுக்கு பணம் பணத்தை ஓரளவுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பார் குரு. கடன்களையும் கொடுப்பார். வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகத்தை எல்லாம் குரு உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். நாலாம் இடம் குரு பார்க்கறது ஒரு நல்ல விஷயம்தான். சுகஸ்தானம் நாலாம் இடம். வீடு கட்டுற விஷயத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்வார். வாகனம் மூலமா உங்களுக்கு நன்மைகளை செய்வார். இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றீங்க, வீடு கட்டி விற்கிறீங்க, புரோக்கரேஜ் பண்றீங்க, வாகனம் ஏஜென்சி நடத்துறீங்க, இதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிற அமைப்பையும் குரு ஏற்படுத்துவார். அம்மாவின் உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும். அம்மாவுடனான ஒரு உறவு நிலை எல்லாமே சுமூகமா இருக்கும். கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு குரு பலனை கொடுத்தார். பத்தாம் இடத்துல இருக்கிற குருவும் குரு பலனை கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பா கொடுப்பார். குடும்பஸ்தானத்தை பாக்குற குரு வந்து குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு பண்ணுவார். அதனால திருமணத்திற்கும் ஏற்ற வருடம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். அதனால கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சாதகமான பலன்கள் அப்படியே கண்டினியூ ஆகும். அதுல எந்த மாற்றமும் பெருசா இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு நீங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பு, எல்லாத்துலயும் ஒரு நன்மைகள் கிடைக்கிற அமைப்பு, எங்க போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு தொடரும் மே மாதம் வரைக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் இதுல எல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய அமைப்புலதான் நீங்க இருப்பீங்க பெருசா. ஏன்னா ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு பாதுகாப்பு அமைப்பு தான். ஏன்னா கிரகங்கள் எல்லாமே ஒரே அடியா சாதகமற்ற நிலைமையில இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது.
சாதகமற்ற இடம் அப்படின்னு சொன்னா கூட ஏழாம் இடம் குருவோட வீடு. ராகுக்கு குருவோட பார்வை கிடைக்குது. ராகுக்கு ஆறாம் இடம் ரொம்ப நல்ல இடம், எந்த பிரச்சனையும் இல்லை. ராகுக்கு இதை பத்தி பிரச்சனையே கிடையாது. அது ரொம்ப ஒரு நல்ல இடத்துல பொசிஷன் ஆயிருக்கு. ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது மட்டும்தான், அதுவும் அவ்வளோ கடுமைகளை கொடுக்காத ஒரு இடம். அதனால கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாதகமற்ற நிலையெல்லாம் இல்லை, நல்லாவே இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனே அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.